ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணணும், இதோட டேஸ்ட்டை வந்து நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் நான் ட்ரை பண்ணேன். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பேனல் வச்சுக்கலாம். அதில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து அந்த அன்னாச்சி மொக்கு போட்டுட்டு, இது பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால அதை ஆட் பண்ணல, நீங்கள் அது ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதும் நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா ஆயிலில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மிக்சிங் வந்து நம்ம எது மூலியமாக செஞ்சோன்னா 5 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா ஒரு அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதோட பச்சை வாசலை போகிற மாதிரி வந்து நம்ம போகிற அளவுக்கு தாளிப்பு கொடுக்கணும் எண்ணெயிலேயே. அப்புறம் இப்போ நம்ம 2 குட்டி சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்னா நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக வந்து நம்ம உப்பு முன்னாடியே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தலையும் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம் இந்த போட்டதெல்லாமே வந்து ஆயிலில் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கேரட் பீன்ஸை முன்னாடியே நான் வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வேக வச்சு எடுத்தால் தான் நமக்கு வந்து வெந்திருக்கும். நம்ம வந்து கோதுமை வந்து வேகிறதுக்கு சீக்கிரம் வெந்துடும், நமக்கு அது காய் வேகாது. அதனாலே நான் முன்னாடி வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சேர்க்க வேண்டிய மசாலா வந்து குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், லைட்டாக பிரியாணி மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு அது கூட தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா அந்த காய், இந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஆயிலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து பெரிய ரவைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒரு சிலவங்க அரை கிலோ செய்வாங்க, ஒரு சிலவங்க 1 கிலோ செய்வாங்க, ஒரு சிலவங்க 1/4 கிலோ செய்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம வந்து அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கணும். கோதுமை ரவையை பொறுத்த வரைக்கும் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வயிறு வலிக்காமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து வேக வைக்கணும். நான் நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துட்டே இருந்தேன். நல்லா அந்த காய் இதெல்லாம் மசாலாலாம் வந்து ரவைக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு நான் அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ வந்து நம்ம இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றுனா வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். இனியும் வந்து நம்ம ரவை சாப்பிடும்போது நல்லா என்ன பிரியாணிக்கு எந்த ஸ்ட்ரக்சர் கொடுக்குதோ அந்தளவுக்கு நல்லா இது கொடுக்கும். அப்போ நான் வந்து இது சோயா பீன்ஸையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சரி சேர்த்து பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பட் அது வந்து இருந்த மாதிரியே தெரியல சாப்பிடும்போது. Because ரெண்டும் ஒரே சேம் கலருங்கிறனால தெரியல எனக்கு. உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணியோட ஸ்மெல், அந்த பிரியாணி சாப்பிட்ற அந்த ஃபீல் வந்து இருந்துச்சு கோதுமை ரவையில். ஆனால் நமக்கு என்னென்னா, எனக்கு செய்யும்போதே கோதுமை ரவை அப்படிங்கிற ஒரு தாட் இருந்ததுனால எனக்கு வந்து அந்த வெறும் பிரியாணிங்கிற ஃபீல் மட்டும்தான் இருந்தது. டேஸ்ட் உண்மையாகவே பிரியாணி டேஸ்ட் இருந்தது. அது தயிர் கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு சிலவங்களுக்கு கோதுமை ரவை பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத, டேஸ்ட் எப்படி இருக்குங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.